நடைபெறுகின்ற அந்த வண்டி பந்தயத்தை நமது மாநில அமைப்பு செயலாளர் அவர்களும் பந்தய ரசிகர்களையும் வருக
அமைப்பு செயலாளர் அண்ணன் அவர்கள் வாழ்த்து வழங்குவார்கள்.
கழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய 77வது பிறந்த நாளை முன்னிட்டு தொடர்ந்து 16வது ஆண்டு மாட்டு வண்டி குதிரை வண்டி பந்தயத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற சேதுபாச்சத்திரம் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பிற்கினிய தம்பி அஸ்வின் பார்த்திபன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே வந்தவர்களை வரவேற்று அமர்ந்திருக்கின்ற சேதுபாச்சத்திரம் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் அருணாச்சலம் அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருவோணம் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மதியழகன் அவர்களை, அறந்தாங்கியினுடைய தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் பெரியசாமி அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிராம நிர்வாக அலுவலர் ஓய்வு மரியாதைக்குரிய அண்ணன் கருப்பையன் அவர்களை, அண்ணன் சாமிநாதன் என்கின்ற சாமிக்கண் அவர்களை, களத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் முருகன் அவர்களை, முத்துத்துரை அவர்களை, நேரு அவர்களை, பாலா அவர்களை, செல்வப்பெரியவன் அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய கழகத்தினுடைய போர்வால் எங்களுடன் துணை நின்று இந்த இயக்கத்தை வழிநடத்துகிற என் அன்பிற்கினிய உடன்பிறவா சகோதரர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதியினுடைய கலாச்சாரத்தை பறைசாத்துகிற வகையில இங்கே வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசறைகளுடைய மாநில செயலாளர் வேடச்சந்தூர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய தம்பி பரமசிவம் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்.
படை தளபதி திருவாரூர் மாவட்ட கழகத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயலாளரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக அமைப்பு செயலாளரும் மாவட்ட கழக செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அண்ணன் புன்னகையின் மன்னன் காமராஜன் அவர்களிடம் பட்டுக்கோட்டையினுடைய நகர்மன்ற தலைவர், முன்னாள் நகர்மன்ற தலைவர் இதோ நீங்களெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த சோழ மண்டலத்தினுடைய படை தளபதி திருவாரூர் மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அமைப்பு கழகத்தினுடைய செயலாளர் காமராஜன் அவர்கள் முன்னாள் அமைச்சர் இதோ வருகை தந்து சிறப்பு செய்ய உள்ளார்கள். இந்த பந்தயத்தினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளர் அஸ்வினி பார்த்திபன் அவர்கள் இதோ வருகை தந்து சிறப்பு செய்ய உள்ளார்கள். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தஞ்சை தெற்கு மாவட்டம் சேதுபா சத்திரம் தெற்கு ஒன்றியம் கழனிவாசல் ஊராட்சி கழக தொண்டர்கள் சார்பாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் என்று வருகை தருகின்ற சோழ மண்டலத்தினுடைய படை தளபதி தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சி.வி. சேரன் அவர்களும் மற்றும் கழகத்தினுடைய
மாடெல்லாம் அமைச்சர் வந்து மறுபடியும் கூட்டலாம்னே, மாட்டெல்லாம் கொஞ்சம் உள்ளே நிப்பாட்டிக்கங்க. மெயின் ரோடுக்கு யாரும் வர வேண்டாம். அண்ணே காரு நிறைய வருது, மாட்டை யாரும் மெயின் ரோடு கொண்டு வர வேண்டாம். முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் காமராஜ் எம்எல்ஏ அவர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள்.
செயலாளர், திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு ரா. காமராஜ் எம்ஏ எம்எல்ஏ அவர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். பார்வை எல்லாமே சற்று ஓரமாக நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
செயலாளர் வழக்கறிஞர் முன்னாள் சட்டமன்றத்தின் உறுப்பினர் சி.வி. சேகரன் அவர்கள், கழகத்தினுடைய அமைப்பு கழக செயலாளர் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் துணை செந்திலன் அவர்கள், கழகத்தினுடைய மாணவரணி செயலாளர் திரு சிங்கேசி ராமச்சந்திரன் அவர்கள், மருத்துவர் கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் முன்னாள் சட்டமன்றத்தின் உறுப்பினர் VP T Paramasivam அவர்களும், இதோ நீங்கள் எல்லாம் மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயத்திற்கு சிறப்பு செய்ய வருகை தருகின்ற சோழ மண்டலத்தினுடைய படை தளபதி இதோ வருகை தந்து சிறப்பு செய்ய உள்ளார்கள்.
கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், கழகத்தின் பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எடப்பாடியார், புரட்சி தலைவர் எடப்பாடியார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முன்னாள் முதல்வர் தமிழகம் நெஞ்சமெல்லாம் பிறந்திருக்கின்ற அம்மாவுடைய 77வது பிறந்த தின விழா இந்த சிறப்புமிகு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தய நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பட்டுக்கோட்டை முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் சி.வி. சேகர் அவர்கள் தலைமையிலும், மரியாதைக்குரிய மாநில மாணவர் செயலாளர் மாநில மாணவர் செயலர் சகோதரர் ராமச்சந்திரன் அவர்கள் முன்னிலையிலும் மாண்புமிகு நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற சோழமண்டலத்துடைய தளபதி திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் நன்னிலம் சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பு வைப்பார்கள்.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்குகிறேன். நம்முடைய தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இருவரும் தலைவருடைய வழியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தை வலிவோடும் பொலிவோடும் வழிநடத்துகிற தலைவர், நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர், என்னாலும் என் அன்பிற்கினிய அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கழனிவாசல் ஊராட்சி பகுதிக்கு உட்பட்ட இந்த பகுதிகளில் அன்பிற்கினிய ஒன்றிய கழகத்துடைய துணை செயலாளர் தம்பி பார்த்திபன் உள்ளிட்ட அருமைக்குரிய அருமை தம்பிமார்கள், சகோதரர்கள், பெரியவர்கள், நண்பர்கள், ஊர் பெரியவர்கள் இவரெல்லாம் இணைந்து 11வது ஆண்டாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாட்டு வண்டி குதிரை வண்டி கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில கலந்து முன்னிலையேற்றக்கூடிய அன்பிற்கினிய தம்பி கழகத்துடைய மாணவரணி செயலாளர் என் அன்பு தம்பி ராமச்சந்திரன் அவர்கள, அதே போல நிகழ்ச்சியில பங்கு பெற்று முன்னிலையேற்றக்கூடிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி வி சேகர் அவர்கள, அதே போல இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்று முன்னிலையேற்றக்கூடிய அருமைக்குரிய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரர் செந்தில் அவர்கள, அதே போல இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்று முன்னிலையேற்றக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அண்ணன் திருஞான சம்பந்தம் அவர்கள, அன்பிற்கினிய நிகழ்ச்சியில பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழக இளைஞர்களுடைய துணை செயலாளர் பட்டுக்கோட்டை நகர்மன்றத்துடைய முன்னாள் தலைவர் தம்பி ஜவஹர் பாபு அவர்கள, நிகழ்ச்சியில பங்கு பெற்று சிறப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களை, இந்த ஒன்றியத்துடைய செயலாளர் தம்பி அருணாசலம் அவர்கள, அன்பிற்கினிய peravurani ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தம்பி இளங்கோவன் அவர்கள, peravurani ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் துரைமாணிக்கம் அவர்கள, அறந்தாங்கி ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் பெரியசாமி அவர்கள, அதே போல பட்டுக்கோட்டை ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தம்பி முருகேசன் அவர்கள, அன்பிற்கினிய ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் சசிகலா ரவிசங்கர் அவர்கள, அன்பிற்கினிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் முருகானந்தம் அவர்கள, தண்டாயுதபாணி அவர்கள, கல்யாண சுந்தரம் அவர்கள, இன்னும் இருக்கிற எனது ஏனைய இனிய சகோதரர்கள, இந்த பகுதியுடைய peravurani பகுதியுடைய நகர கழகத்துடைய செயலாளர் தம்பி நீலாண்டன் அவர்கள, இன்னும் இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து கழகத்துடைய பொறுப்பாளர்களை, நிர்வாகிகளை, நண்பர்களை, இளைஞர் இளம்பெண் பாசறை சேர்ந்தவர்களை, மாணவர்களை சேர்ந்தவர்களை, ஐடிவியை சேர்ந்த அன்பு தம்பிமார்களை, இன்னும் இருக்கிற ஏனைய இனியவர்களை, பத்திரிகையாளர்களை, தொலைக்காட்சி நண்பர்களை, ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் தலைவர்களை, ஒன்றிய குழு முன்னாள் உறுப்பினர்களை, இன்னும் இருக்கிற தம்பி அலெக்ஸ் போன்ற அருமைக்குரிய முத்துக்குமார் இன்னும் இருக்கிற ஏழை இணைய சகோதரர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான என்னுடைய முதற்க வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதை என்னுடைய தலையாய கடமையாக கருதுகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி கொடியை பேராவூரணியிலே நாட்டுகிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை எனது அருமைக்குரிய எல்கை பந்தயமாக, குதிரை வண்டி எல்கை பந்தயமாக, மாட்டு வண்டி எல்கை பந்தயமாக எனது அருமை சகோதரர்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் தலைமை கழகத்தினுடைய சார்பிலேயும் நம்முடைய அருமைக்குரிய தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய சார்பிலேயும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த பகுதியுடைய தேவையை நிறைவேற்றிய இயக்கம் என்கிற அந்த தைரியத்தோடு, அந்த நெஞ்சுறுதியோடு இந்த நிகழ்ச்சியில அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியுடைய வளர்ச்சிக்கு முழு முதற் காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த பகுதி என்னாலும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு கை கொடுத்த பகுதி, புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுக்கு பின்னாலே வழிவகுத்த பகுதி, அதே போல எடப்பாடி அவர்களுக்கும் இந்த பகுதி மிகப்பெரிய ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிற பகுதி. எனவே இந்த பகுதிக்கு என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கும் என இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புகழ் வாங்குக, புரட்சித்தலைவர் அம்மா புகழ் வாங்குக, அது எடப்பாடியார் வாழ்க வாழ்க என இந்த போட்டியை தொடங்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா கிரீஸ் அவங்க கொஞ்சம் விழா பண்ணிக்கோங்க. கொடிபரிசுக்கு புத்தகங்களை சிறப்பிக்கின்ற சிவராமன் சுரேந்தர் நீலகண்டன் கர்நாடகா புத்தாத்தா பரிமள ரீமன் கேட்டார் ரேகா உறவுகள் காரைக்கால் பி பார்த்திபன் எம்பிஏ கழனிவாசல் ஐயப்பன் அவர்கள் கே சிங்கப்பூர். அதில் பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பாளையூர் முத்தலிங்கம் கண்ணா பட்டமுடைய முத்தக்கரப்படுத்துற எறும்பூர் சங்கர் ராஜா. மூன்றாவது பரிசை பெற்றுச் சென்ற மாதிரி K Pudupatti K M R K S Ganapathi Kalanivasal Parimalar Reevan கேட்ட ரேகா உறவுகள் காரைக்கால். கொடி பரிசு வந்து மணிக்காலைக்கு தான் கொடி பரிசு. ஐயா ஆத்தாள் வீர காரிதுறை எஸ்கே பிரதர்ஸ். கொடி பரிசு மணிக்காலைக்கு தான் கொடி பரிசு. அண்ணா குதிரை கோழி பண்ணை பரிசு வாங்கியது விலங்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் மூவானூர் சண்முகம் சேர்வாய்.
உடும்பு ஒரு குத்துவிளக்கு வாங்கிக்கங்க. சரி. அதே நான்காவது பரிசு முதல் சுற்று பழைய peravurani தில்லாங்காடு அடைக்கிறங்க ஐயனார் தில்லாங்காடு. அப்புறம் ஆளை காண எனக்கு புகழ்ச்சிருக்க கூடாது எல்லாரும். ரைட்டா?
இரண்டாவது பரிசு 12,077 வழங்குபவர் AR Alex, மாவட்ட பாசன செயலர் பட்டுக்கோட்டை, எஸ் பாண்டியன், எக்ஸ் நகர எம்ஜிஆர் மன்ற செயலாளர் peravurani. அதை பெருமாள். நான்காவது பரிசு 6,027 வழங்குபவர் உடும்பு உடும்பு
இல்ல இல்ல அது இல்ல.
அமர்சன் சேவை.
ஏழாவது பரிசு MS பாரி நினைவாக நந்தா பிரதர் நந்தா பிரதர் பாரதி ஒன்று. மூன்றாவது பரிசு முன்னாள் அமைச்சர் KC Karuppanan Bhavani. நான்காவது பரிசு பெரிய கூத்தூர் மயிலாடுதுறை மாவட்டம் பெரிய கூத்தூர் மலேசியா பிரதர். அதே கொடிக்கு பாரதி செல்போனா இல்ல குத்துவிளக்கா? கொடிக்கு பாரதி. நடுக்குதிரை கொடிக்கு உடும்பு. ஏ உடும்பு வாங்கியாச்சா? சரி. அண்ணே மூன்றாவது பரிசு நாலு பழைய peravurani சுப்பிரமணிய நினைவாக வீரமணி ஆண்டவர் அல்பசியா உடும்பு. முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் ஒருங்கிணைந்த சாலை வளர்ச்சி கழக சார்பாக கோடான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போதும், நீங்க ஆஃப் பண்ணுவீங்க.